அவையோர் அனைவருக்கும் வணக்கம். காட்சி 1, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு.
மா, மா.
என்னடா?
என்னம்மா பண்ற?
மரம் வெட்டிக்கிருக்கேன்டா. எதுக்குடா கேக்குற?
எதுக்குமா மரத்தை வெட்டுற?
நம்மளுக்கு சாப்பாடு காசு இல்லைல, இந்த மரத்தை வெட்டி கடையில கொடுத்து விற்கணும்டா, அதுக்குதான்டா.
அதுக்கு வேற ஏதாவது ஒரு வேலை பார்க்கலாம்ல, எதுக்குமா மரத்தை வெட்டுற?
சரிடா.
அப்பப்பா, எப்படி வேகுது! ஒரு வீட்டுக்கு ஒரு ஏசி இருந்தா நல்லா இருக்குமே.
அன்பு, என்ன பண்ற?
வீட்டில் தான் இருக்கேன், என்ன பண்ண சொல்ற?
வா, வெளியே போய் இயற்கை காற்றை சுவாசிக்கலாம்.
சரி, வா போலாம்.
அடியே, இது யாருடி இப்படி வந்திருக்கா வெள்ளை வெள்ளைன்னு? என்ன பண்டா? என்ன பண்ணா?
பாட்டி.
ஃப்ரெண்டாடி? அப்படி சொல்லுடி, காது கேட்க மாட்டேங்குதுடி. ஏத்தா, நல்லா இருக்கியா? எப்படி சாப்பிட்டியா? சரி சரி, இந்தா இங்க கோழி அடிச்சு குழம்பு வச்சிருக்கோம், சாப்பிட்டுட்டு போ. சரிடி, வெளியே போயிட்டு வாங்க, நான் பாட்டி தூங்க போறேன்.
அப்பா, எப்படி காற்று இயற்கையாக கிடைக்கிது! வீட்டுக்குள்ளேயே இருக்கிறனால ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது.
வீட்டுக்குள்ளே இருக்காத, இயற்கை காற்றை சுவாசி.
சரி, நாமளும் இயற்கை காற்றை சுவாசிக்கிற மாதிரி மற்றவங்களையும் சுவாசிக்க சொல்லுவோமா? நீங்களும் இயற்கையை காற்றை சுவாசிங்க.
என்னப்பா? பூச்சிக்கொல்லி அடிக்கிறேன்ப்பா. இந்த விவசாயத்துல பூச்சிலாம் வருதுலப்பா, நம்ம சாப்பிட்ற உணவுல பூச்சி வந்துருதுல, அதே வந்து பூச்சிக்கொல்லி அடிக்கிறேன்.
அதுக்கு செயற்கை உரத்தை வாங்கி அடிக்கக்கூடாதும்மா, இயற்கை உரத்தை வாங்கி அடிங்கம்மா.
அதான் ஏன்பா?
செயற்கை உரத்தை வாங்கி அடிச்சா நம்ம உடலுக்கு தீங்குமா. இயற்கை உரத்தை வாங்கி அடிச்சா நம்ம உடம்புக்கு நல்லதுமா.
ஏப்பா, அது அந்த காலம்ப்பா, இது இந்த காலம்ப்பா.
எந்த இருந்தாலும் இயற்கை உரத்தை வாங்கி அடிங்கம்மா.
சரி வாப்பா.
பாப்பா பாப்பா, ஏன் பாப்பா பிஸ்கட் கவரை கீழே போடுற? டஸ்ட்பின்ல போடு பாப்பா. டஸ்ட்பின்ல போடனா நிலத்துக்கு தான் பாப்பா பாதிப்பு ஏற்படும்.
என்னக்கா பண்ணணும்?
சரி பாப்பா போடணும். மக்கும் குப்பை, மக்காத குப்பை. மக்கும் குப்பைனா காய்கறி வேஸ்ட்டு இருக்குல்ல, அதான் மக்கும் குப்பை. மக்காத குப்பைனா கோட்டையில் இருக்க வேஸ்ட்டு, அதான் மக்காத குப்பை. மா மா மா, காலேஜுக்கு லேட் ஆயிடுச்சுமா, சாப்பாடு போடுமா. மா, என்னம்மா கருப்பா உருண்டை என்னமோ வைக்கிற?
இதுதாண்டா கேப்ப களி.
எனக்கு வேணாம், நீயே சாப்பிடுமா.
இதை சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லதுடா, சாப்பிட்றா.
எப்பவும் இதே டெய்லி இதே கொடுத்து எனக்கு சலிச்சு போச்சு, நீயே சாப்பிடுமா.
ஏன் என்னங்கடி தட்டுலாம் பறந்து கிடக்குது, என்னடா உனக்கு பிரச்சனை?
பாட்டி, எனக்கு இந்த சாப்பாடு பிடிக்கல பாட்டி.
ஏன்டா உனக்கு பிடிக்கல? இந்த இதெல்லாம் சாப்பிட்டு தாண்டி பாட்டிமா இப்படி இருக்கேன். இந்த வயசுலயே சாகுறேன்னா 98 வயசாச்சுடா. இந்த வயசுலயே சாகுறேன்னா ஒரு நாள் முடியாம இருந்து பாத்திருக்கியாடா அந்த பாட்டிமாவை? கீரை இந்த கேப்ப இதெல்லாம் சாப்பிட்டாதேண்டா நல்லா இருக்கும் உடம்புக்கு. நீயும் சாப்பிட்றா.
நீயே சாப்பிடு பாட்டி, எனக்கு இந்த சாப்பாடு பிடிக்கல, டெய்லி இதவே கொடுத்து அதனால எனக்கு பிடிக்கல பாட்டி, நீங்களே சாப்பிடுங்க, நான் காலேஜுக்கு லேட் ஆயிடுச்சு, போயிட்டு வரேன்.
இந்த பிள்ளைங்க இதை சொன்னா கேட்கவே கேட்காது.
திவ்யா,
என்னம்மா? இந்தாம்மா சாப்பாடு. சரி பாய்மா.
திவ்யா,
என்னல?
நம்மளை செக் பண்ணுறதுக்கு டாக்டர் வந்திருக்காங்களா? வா போய் செக் பண்ணிட்டு வரலாம்.
சரி வா போலாம்.
டாக்டர் கூப்பிடலாமா டாக்டர்? ஹரீஷ் வாங்க.
நீங்கள் என்ன ஹரிசாப்பா? காலைல சாப்பிடல டாக்டர். சரிப்பா.
திவ்யா வாங்க.
எப்பா எப்பா எங்கப்பா போகிற?
இங்கே தான் டாக்டர் நிற்கிறேன்.
நினச்சேப்பா நினச்சேப்பா நீ வரப்பையே. நீ என்னப்பா சாப்பிட்ட?
பீஸா பர்கர் தான் டாக்டர் சாப்பிட்டேன்.
சரிப்பா. நர்ஸ், உங்களோட பேரண்ட்ஸ் எல்லாத்தையும் வர சொல்லுங்க.
திவ்யாவோட பேரண்ட்ஸும் ஹரீஷ் பேரண்ட்ஸ் வாங்க.
ஹரிஸோட பேரண்ட்ஸ் வாங்க. நீங்கள் தான் ஹரிஸோட பேரண்ட்ஸா? உங்களுக்கு டெய்லி என்ன உணவு கொடுக்குறீங்க? இப்படியே டெய்லியும் தினசரி உணவு இயற்கையிலேருந்தே கொடுங்க. கடையிலேருந்து வாங்கி கொடுத்துறாதீங்க சாப்பாடை மட்டும். திவ்யஸ்ரீயோட அம்மா வாங்க. நீங்கள் தான் திவ்யஸ்ரீ அம்மாவா? டெய்லியும் திவ்யஸ்ரீக்கு என்ன சாப்பாடு கொடுக்குறீங்க? கடையில் சாப்பாடு வாங்கியே கொடுக்கக்கூடாது. இயற்கையாக கிடைக்கிற சாப்பாடை மட்டும்தான் கொடுக்கணும். கடையில் கெட்டு போய் நிறையா பொருட்கள் இருக்கும். அதை வாங்கி கொடுத்தோம்னா உடம்புக்கு தான் கேடாகும். சரி. நீங்களும் இயற்கையை சுவாசிங்க, இயற்கையை மாசுபடுத்துங்க. மாசுபடுத்தாதீங்க இயற்கையை. காப்போம் காப்போம், மண் வளம் காப்போம், வளர்ப்போம் வளர்ப்போம்.